ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக 2024ஆம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடகராசிக்கான வீடியோ. இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஆறாம் இடமான குரு பகவானோட வீட்டில் உட்காந்துருக்கார். பூராட நட்சத்திரம் சுக்கிரனோட சாரத்தில். அப்போ உங்கள் ராசிநாதனை வச்சு மாத பலன்கள் நிர்ணயிக்க முடியாது. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் நிர்ணயித்து தான் பலன் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது 2.25 நாட்களுக்கு ஒரு முறையானது கிரக பயிற்சி அடைஞ்சிட்டு இருப்பார். அப்போ அதன் அடிப்படையில் முழுமையாக சொல்ல முடியாது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானை மையப்படுத்தி தான் ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் பலன்கள் நிர்ணயிக்கணுன்ற விதிங்க. ஏன்னா இந்த நேர காலங்களில் சனியின் கட்டுப்பாட்டில் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த மாதம் முழுக்கவே சனியின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாதமாக தெரியுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அஷ்டம சனி நடந்துருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவாங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டு, இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சந்திக்கணுன்றது உங்கள் ஜாதகம் எழுதப்பட்ட விதிகள். ஆனால் இதுக்கு விதிவிலக்குகள்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று உட்காந்துருக்கார். இது மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லணும். எவ்வளவு நாள் வரணும் சார் இந்த சனி பகவான் வக்ரம் பெறாருன்னா வருகின்ற 2024 நவம்பர் 15 வரலாம். அப்போ குறிப்பாக சொல்ல போனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் அஷ்டம சனியான எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லை. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடம் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். வக்ரம் பெறுறது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதத்தில் 2 சனி பிரதோஷங்கள் வர இருக்கு, ஒரு விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு. அப்போ எல்லாமே சனி பகவானுக்கு உகந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த மாதமும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டிய சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் தங்கு தடையின்றி செய்து கொள்ளுங்க. அது நவம்பர் 15ஆம் தேதி காலகட்டம் வரை நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனைவாசல் வாங்குவது, வீடு மனைவாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரி சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய காலகட்டங்களானது உருவெடுக்கின்ற விதிங்க. அதனால் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஆனால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி மாதம் 1ஆம் தேதி அன்றே சனி பிரதோஷமானது வர இருக்குது. இந்த சனி பிரதோஷம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு பிரதோஷம்னு சொல்ல விரும்புகிறேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 12 வருடத்துக்கு தொடர்ச்சியாக உங்களோட 12 வருட காலகட்டத்துக்கு தொடர்ச்சியாக பிரதோஷ காலகட்டத்தில் வழிபாடு செய்த அமைப்பானது இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த 2 பிரதோஷத்தை நீங்கள் வழிபாடு செய்தது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கின்ற விதிங்க. அதனால் ஆவணி 1, ஆவணி 15 ரெண்டும் சனி பிரதோஷம் வர இருக்குது. அந்த காலகட்டத்தில் பிரதோஷ காலகட்டத்தில் 1 லிட்டர் பால், ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை கொடுத்துட்டு வரது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றவிதிங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நேர காலங்களில் யார் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. கடகராசி அன்பர்கள்லாம் திருமணம் பண்ணுறது, குழந்தை பேர் பெற்றெடுக்கிறது, தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்குறது, எல்லா விதமான சுப நிகழ்வுகளும் வருகின்ற நவம்பர் 15க்குள்ளார செய்து முடிச்சிங்க. ஆனால் நவம்பர் 15க்கு பிறகு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அதுக்கு பிறகு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் உருவாகும். அப்போ இந்த நேர காலங்களில் நீங்கள் யார் உங்களோட சுயஜாதத்தை எடுத்து பார்க்குறீங்களோ இல்லையோ, கடகராசி அன்பர்கள் கம்பல்சரி உங்களோட சுயஜாதத்தை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துங்க. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி தருன்றீங்க. ஏன்னா நவம்பர் மாதத்துக்கு பிறகு அஷ்டமச்சனி தொடங்கும் இல்லைங்களா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் நீங்கள் இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போயிட்டு நான் இதை மாதிரி தொழில் செய்ய போகிறேன், உத்தியோகம் பார்க்க போகிறேன், இந்த காரியம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்ற மாதிரி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தால் அந்த காரியமானது பன்மடங்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் இந்த நேர காலகட்டங்களானது ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. இந்த கடகராசி என்பவர்கள் இந்த நவம்பர் 15 வரலுமே உங்களுக்கான ஒரு உகந்த உத்தமமான காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். முக்கியமாக இந்த நேர காலகட்டத்தில் வயது வந்த நபர்கள் யாராக இருந்தாலும், திருமணம் பண்ணாத நபர்கள் யாராக இருந்தாலும் திருமணத்தை முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக திருமண யோகங்கள் கூடி வரும். குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கேன் சார் அப்படின்னாக்கா குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தை பேரும் உருவாயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெகு நாட்களாக தொழில் தடையாயிட்டு இருக்கு சார், எனக்கு நிரந்தரமான உத்தியோகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் சார், வாய்ப்புகள் தள்ளி போகுதுனாக்கா இந்த நேர காலங்களில் முயற்சி எடுத்தால் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இங்கே ஏதாவது சொந்த தொழிலுக்காக காத்திருக்கேன் சார், அல்லது அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேனாக்கா அதுக்காக முயற்சி எடுத்து இந்த நேரத்தில் படிச்சிங்கனாக்கா உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும்ன்றீங்க. ஆனால் அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பணங்காசுகள் கட்டி வேலை வாங்கிடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருந்தீங்கனாக்கா அது மிகப்பெரிய உங்களுக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்திடும். உங்களோட உழைப்பின் மூலியமாக தான் இந்த நேரத்தில் நீங்கள் பயன்பெற முடியுமா தவிர உழைப்புக்கு மீறி லஞ்சங்கள் இதெல்லாம் கொடுத்துலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களோட உழைப்பை நம்பினீங்கனாக்கா இந்த நேர காலகட்டங்கள் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.